அல்லாஹு தாலாவிடம் அவனது பேரருளை கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா தன்னிடம் கேட்கப்படுவதை விரும்புகிறான். வசதி வாய்ப்பை கேட்ட பின் அந்த வசதி வாய்ப்பை எதிர்பார்ப்பது வணக்கங்களில் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: வசதி வாய்ப்பை எதிர்பார்த்தல் என்பதன் பொருள் ரஹ்மத், ஹிதாயத், நல்வாழ்வுக்காக எந்த துவாவை கேட்கப்படுகிறதோ அது இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் கிடைக்கும் என்று ஆதரவு வைப்பது. துவாவை தவிர வேறு எதுவும் விதியை தடுக்க முடியாது. நன்மையை தவிர வேறு எதுவும் ஆயுளை அதிகப்படுத்த முடியாது. மனிதன் சில சமயங்களில் பாவத்தின் காரணமாக தனக்கு கிடைக்க வேண்டிய பொருளை விட்டும் தடுக்கப்பட்டு விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸரத் சஃப்வான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹாக்கிம். ரப்புல் ஆலமீன் அவனுடைய அஸ்மா அல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய திருநாமங்கள்ல மிகச்சிறந்த ஒரு பெயராக அல் வாசிஅ, விசாலமானவன், விசாலமாக தருபவன் அப்படின்ற ஒரு அஸ்மா இருக்கிறது சகோதரர்களே. எதை விசாலமாக தருபவன்? எதையும் தருபவன். ஹராம் இல்லாத ஹலாலை எதை கேட்டாலும் விசாலமாக தருபவன் வாசிஅ. அல்லாஹ்வுடைய பெயர்களில் அஸ்மாக்களில் வாசிஅ என்ற பெயரும் உண்டு. யா வாசிஅ, யா வாசிஅ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை திக்ரு செய்வது. பாருங்க, இந்த உலகத்துல வெறுமன்ன இபாதத்து ஆகிரத்து அதுக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிப்பு தரல. அற்புதமான ஒரு ஹதீஸ் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலுல்லாஹ மின் ஃபத்லி, அல்லாஹ்விடத்துல அவனுடைய பேரருளை கேட்டுக்கொண்டே இருங்க. ஏன்னா யுஹிப்பு ஐ யஸ்அல, அவன் வந்து கேட்பதை ரொம்ப விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மனிதன் கதவு மட்டும்தான் மூடப்படும், இறைவனின் கதவு எந்த காலத்திலும் மூடப்படாது. மனிதன்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, கேட்டு பார்க்க வேண்டாம். நீங்க ஒன்னு ரெண்டு தடவை அவன்கிட்ட நீங்க வாங்கிட்டு கேட்டு வாங்கிட்டு மூன்றாவது முறை நீங்க கேட்க வேண்டாம், அவன் பக்கத்துல போய் நின்னாலே ஓடிடுவான். மனிதன் இருக்காம பாருங்க, ரொம்ப மோசமானவன். ஒரு ஒன்னு ரெண்டு தடவை நீங்க கேட்டீங்க, அவன் தந்துட்டான். மூன்றாவது முறை உங்களை பார்த்தாலே ஷைத்தானை பார்த்த மாதிரி ஓடிடுவான். இதான் மனிதனுடைய உள்ளம். படைத்தவன் அப்படி அல்ல. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய விஷயத்துல சொல்றாங்க, யுஹிப்பு ஐ யஸ்அல, அல்லாஹ்விடத்துல கேட்பதைத்தான் அவன் விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்விடத்துல மனிதன் கேட்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். என்ன நாளும் கேளுங்க. ஏன்னா அஃதலுல் இபாதத்தி இன்திலாருல் ஃபரஜ் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டு முடிச்சுட்டு எப்ப என் ரப்பு எனக்கு தருவான்னு எதிர்பார்க்கிறது வணக்கங்கள்ல சிறந்தது. எப்போ என்னுடைய ரப்பு தருவான்னு விட்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறார். விட்டத்தை பார்க்கறாருன்னா வானத்தையே பார்க்கல, இல்லை, அல்லாஹ்வை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எப்ப தருவான், எப்ப தருவான், எப்ப தருவான் அப்படின்னு. அது இபாதத்துன்றாங்க. இபாதத்துக்குள்ளேயே மிகச் சிறந்தது சிறந்ததுன்றாங்க. இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் சகோதரர்களே.
கடன் கஷ்டங்கள், கவலைகள் வியாபிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்த வாசிய என்ற இந்த திக்ரை கையில் எடுக்கலாம். பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிற மக்கள் கூட மக்கள் கூட யா வாசிய யா அல்லாஹ், யா வாசிய யா அல்லாஹ், விசாலமாக தருபவனே யா அல்லாஹ், எனக்கு விசாலத்தை கொடு. இருக்கிற வீடு ரொம்ப சின்னதாக இருக்கிறது, என் பிள்ளைகளும் நானும் குடும்பமும் வாழ்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை, எனக்கு விசாலமான பரக்கத்தை கொடுன்னு சொல்லி என்ன செய்யறாரு, இந்த அஸ்மாவை ஓதி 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 அல்லாஹ்விடத்துல கேட்கிறார். பெருந்தன்மையானவன் தன் பெயரை அவன் சொல்லிட்டான்றதுக்காக பரக்கத்தான வீட்டை கொடுக்குறான் அவனுக்கு. சொந்த வீடு தாண்டி இல்லை, வாடகை வீட்டிலேயே பரக்கத்தான வீடு அவன் பார்த்து வாடகை கொடுத்து வாழ்ற அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், விசாலத்தை ஏற்படுத்துகிறான். சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையே தான் சொன்னாங்க, துவாவை தவிர வேறு எதுவுமே விதியை நிர்ணயம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னாங்க. துவா தான் நீ கேட்கக்கூடிய துவாவும் நீ செய்யக்கூடிய திக்ரும் தான் உன் வாழ்க்கையினுடைய சில தராதரங்களை கூட விதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு துவா கேட்கறதுக்கு பெரிய மடையா இருக்கு சில பேர்த்துக்கு, அல்லாஹ் பாதுகாக்கணும். விசாலமான முறையில தனிமையில உட்கார்ந்து நீண்ட நேரம் துவா செய்யக்கூடிய மக்கள் குறைந்து விட்டனர் சகோதரர்களே. அப்படியே உலமாக்கள் கூட்டு துவாவை செய்வதற்கு பணித்தாலும் கூட அந்த கூட்டு துவா கூடாதுன்னு சொல்லி அந்த துவாவையும் புறக்கணித்து கொண்டு ஓடக்கூடிய மக்களைத்தான் நம்ம பரவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வருவாங்க, யா ரசூலல்லாஹ், கடுமையான முறையில கஷ்டத்துல பொருளாதார நெருக்கடியில நான் பாடாப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருவாங்க. வந்த உடனே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சாப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீ எப்படி சாப்பிடுற, தனிமையில சாப்பிடுறியா அல்லது கூட்டாக உன்னுடைய குடும்பத்தாரோடு சாப்பிடுறியா? தனிமையில சாப்பிடுற அப்படின்டுவார். என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் சாப்பிடுவாங்க அல்லது எனக்கு பின்னாடி சாப்பிடுவாங்கன்னு அவர் சொல்லியிருக்கலாம். தனிமையில சாப்பிடுறேன் அப்படின்னு இல்லை, கூட்டா சாப்பிடு அப்படின்னுவாங்க. மனைவி மக்களோட சேர்ந்து சாப்பிடு, அப்படி நீ சாப்பிடும்போது அது உன் உணவில் பரக்கத்தை, செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்வாங்க. அவருக்கு ஒரு என்னமோ ஒரு புதுத்தம்பு கிடைத்தது போல அந்த சஹாபி செல்வார். நீண்ட காலங்களுக்கு பிறகு ஒரு பெரும் மாற்றத்தோடு ரசூலுல்லாஹ்ட்ட வருவார். இன்னைக்கு அந்த பண்பு நம்மளிடத்தில் இருக்கிறதா? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆஹ், கணவன் வச்ச மிச்சம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இஸ்லாத்துல. அதெல்லாம் இந்துக்களுடைய கலாச்சாரம். கணவன் மீதி வச்ச மிச்சத்தை சாப்பிடுறது அப்படி இப்படின்றாங்களே, சாப்பிடலாம், மிச்சத்தை சாப்பிடுறது சுன்னத்து தான். ஆனா அதுக்காக கணவனை தனியா, மனைவி தனியா, பிள்ளைங்க தனியா அப்படின்ற நிலைப்பாடு வரக்கூடாது. இன்னையிலிருந்து அந்த சுன்னத்தை கடைபிடிங்க. எல்லாரும் சகர்ல உட்கார்றீங்களா, எல்லாரும் ஒன்னா உட்காருங்க. பொண்டாட்டி புள்ள எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க. அதுல ரஹமத் அல்லாஹ் கூட்டுறான்.
தஸஹரு ஃபைன்னஹு பரக்கத்துன் அப்படின்னாங்க. சகர் செய், அதுல பரக்கத்து இருக்குது அப்படின்னாங்க. பரக்கத்து எதுல இருக்குது? கூட்டா உட்கார்ந்து சாப்பிடுறதுல இருக்குது. சகர்லையும் பரக்கத்து இருக்குது, அதை கூட்டாக உட்கார்ந்து சாப்பிடுறதுல இருக்குது. இப்படி சில நுணுக்கமான விஷயங்களை நாம எடுத்து நடந்தோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில வறுமை என்பது எட்டி பார்க்காது, பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் உயர்வையும் மிகச்சிறந்த பாக்கியங்களையும் செல்வத்தில் விருத்தியையும் நசீபாக்குவானாக. சுபா.